சாமிநாதன் அவர்களுக்கும், பொருளாளர் செந்தில் அவர்களுக்கும், மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும், இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும், என் குடும்பத்தாருக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, இது மாதிரி கூட்டத்தில் என்னை பேச விடா விடக்கூடாது. ஏன்னா எனக்கு பேச வராது. நாம் அந்த மேடையாக இருந்தால், அரசியல் மேடையாக இருந்தால் சும்மா ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா பேசுவேன். ஏன்னா இங்கே வந்தால் என்னென்னா பொய் சொல்ல முடியாது. என்ன பொய் சொன்னாலும் உடனே அங்கேருந்து பிடிச்சிருவாங்க. என்னை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பார்த்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. செல்வமணி அவர்கள், அவர் தலைவர், அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, இனிமேலும் நடக்காது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. FEFSI என்பது நடந்து கொண்டே இருக்கும். ஐயா ஆதித்யநாத் அவர்களை கேட்டார்கள், நீங்கள் என்ன ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே ஒரு பக்கத்தை ஃபஸ்ட்டு பக்கத்தை விட்டுறீங்க, ஆளுங்கட்சி தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. அப்போ அவர் சொன்னார், நான் ஒரு தடவை தான் காலில் விழுந்தேன், அப்புறம் வரிசையாக அவங்களாம் கால்களை மாற்றி கொண்டு இருக்கிறார்களே தவிர நான் மாறவில்லைன்னு சொன்னார். அது மாதிரி செல்வமணி வந்து is a very good worker. ரெண்டு ரெண்டு விஷயந்தான் நான் சொல்லலாம். தைரியமாக ஒரு பெரிய நடிகை எங்கள் ஷூட்டிங்க்கு லேட்டாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. நான் அன்றைக்கி சொன்னேன் செல்வமணிகிட்ட, வந்து லேட்டாக வந்து இறங்கும் போதே நான் திரும்பி புறப்பட்டா நான் சீக்கிரம் புறப்படணும்னு சொல்லுவாங்க. அப்போ செல்வமணி பேசிக்கிட்டே இருக்கும்போது, இப்போ இன்னைக்கு இருக்குண்ணே, இன்னைக்கு சொல்லட்டும் அது மாதிரி அப்படின்னு சொன்னார். அவர் வந்து செல்வமணினா எல்லாருக்கும் பெருசாக தெரிஞ்ச காலங்களில், ஈவன் ரோஜா கூட இப்போ தெரியாது. ரோஜாவுடைய முதல் படமே அந்த செம்பருத்தி தான். வந்தாங்க, இறங்குனாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் புறப்படுறேன்னு சொன்னாங்க. இல்லை நீங்கள் அவசரமாக இருந்தால் இப்போயே புறப்படுங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். நான் சொன்னேன், என்ன என் செல்வமணி இப்படி சொல்கிறேன், நான் அவங்க இல்லாமல் எடுக்கலாமே படம். அந்த துணிச்சல் வந்து செல்வமணிக்கிட்ட மட்டும்தான் இருக்கும், வேறு யார்கிட்டையும் நான் அவ்வளோவா பார்த்ததில்லை. அதே மாதிரி இந்த செம்பருத்தி படம் ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
நமக்கு தான் கல்லை கண்டா நாயை கண்டா, நாயை கண்டா கல்லை காணாம், அந்த கதை நமது. நல்ல படம் வந்தது செம்பருத்தி, வைசாக்கில் ஷூட்டிங்கு. அந்த டைமில் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆயிடுச்சு. மூணு மாதம் டாக்டருங்க சொல்லுவாங்க, மூணு மாதம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சொன்ன செல்வமணிகிட்ட மூணு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் கவலைப்பட, அப்புறமா எடுத்துக்குவோம் படம் அப்படின்னு சொல்லி அந்த மூணு மாதம் கழித்து தான் ஷூட்டிங்கில் நடிக்க வச்சார். மறக்கவே முடியாது செல்வமணி அவர்களே. ஆனால் என்ன பெரிய விஷயம்னா, அதில் கதாநாயகியாக நடித்த அந்த சகோதரியை தன்னுடைய குடும்பத்தின் கதாநாயகியை ஆக்கினதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ரொம்ப நல்ல ஒரு ஒரு அமைப்பு FEFSI என்பது.
ஐயோ,
நான் எப்பயுமே பெப்சியை சேர்ந்தவன், FEFSI உள் இருப்பவன், FEFSI இல்லைன்னா என் வாழ்க்கை கிடையாது. இது பல தடவை சொல்லிட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஏன் எல்லாரும் FEFSI பெப்சின்னு சொல்கிறாங்க?
நான் குடிக்கிற பெப்சி.
சந்தையில் ஒரு குழந்தை தவறி விட்டது, தவறி மிஸ் ஆயிடுச்சு. அப்பா அம்மாவை காணாம், அழுகுது, எங்கள் அம்மா வேணும், எங்கள் அம்மா வேணும். அப்போ வேறு யாரோ வந்து இப்படி கை கொடுத்து, ஒன்றும் கவலைப்படாத கண்ணே, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு. எனக்கு ஐஸ் வேணாம், எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும்னு கேட்டுச்சான். அப்புறம் கிளுகிளுப்பு கொடுத்து காமிச்சாங்க. எனக்கு கிளுகிளுப்புல வேணாம், எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும்னு கேட்டுச்சான். அது மாதிரி சினிமா தொழிலில் வர்ற அத்தனை பேருமே இந்த FEFSI வேண்டும், FEFSI வேண்டும், FEFSI வேண்டும் கை நீட்டி தான் இருப்பாங்க. இப்போ கூட நாங்கள் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் எனக்கு தெரியும். ஒரு இது ஏதோ போட்டியாக ஒரு FEFSI ஆரம்பி, எது வேணாலும் போட்டி ஆரம்பிங்க, பெப்சியை மட்டும் ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா அந்த தலைவலி தெரியாமல் சொல்கிறீங்க, நாங்கள் ஒரு த FEFSI ஆரம்பிச்சிருவோன்னு. இங்கே இருக்கிற கூட்டம் வந்து சாதாரணமான கூட்டம் அல்ல. அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லவே முடியாது உங்களால். அவ்வளோ அறிவாளிங்க. அது இப்போ சொல்லவே வேணாம். அவங்கக்கிட்ட வந்து நம்ம அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டு அந்த விஷயத்தை சொல்லிட்டா போதும், அது பாட்டுக்கு நடக்கும். இங்கே பெரிய இடத்தில் ஒற்றுமை இருக்காது, சிறிய இடத்தில் ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கேயும் எல்லாம் பெரிய இடம்தான், யாரும் சின்ன இடம் பெரிய இடமே கிடையாது சினிமாவில் மட்டும். நம்ம இல்லைன்னா, நீங்கள் இல்லைன்னா இந்த சினிமாவே கிடையாது. எழுதி தர கவனம், சினிமாவே கிடையாது. அதற்கு அற்புதமான தலைவராக வந்திருக்கார் செல்வமணி அவர்கள். ரொம்ப அழகாக மேனிப்புலேட் பண்ணுறது, அழகாக கொண்டு செல்வது எல்லாம் இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன ஒரு குறைன்றதுல எல்லா ஃபங்க்ஷன்லையும் குறை இருக்குமே. ஒரு குறை என்னென்னா, இந்த நடிகர்கள் பூரா எங்கே காணான்னு தெரியல எனக்கு. நானும் சுற்றி சுற்றி தேடுறேன்.
இவங்களுக்கும் ஃபெப்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். இது என்னுடைய ஐம்பத்தி ஓராவது வருஷம் சினிமாவில். நாற்பது வருஷம் நான் யூனியன்லேயே உழப்பிக்கிட்டு இருந்தேன். எனக்கு செக்ரட்டரியா டிஎன் பாலன் நம்முடைய பையன் இருக்காப்புல கதிர், சும்மா சொல்லிட்டேன். அடுத்தது கதிர் தானே செக்ரட்டரியாக இருக்கான், அவன் வரட்டும் தலைவரா, யார் வேணாலும் வாங்க தலைவரா, எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. அது எப்படி நீங்கள் போகலான்னு? நான் போகலான்னு போகலான்னு சொல்லலையே, நான் சொன்னது இவர் வரலாம்னு சொன்னேன், அவ்வளோதான். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம FEFSI ஆட்கள். அற்புதமான ஒரு ஒரு இனம். நான் நல்ல வேளை சினிமாவுக்கு வந்துட்டுமே ஏன்டான்னு எனக்கு, நான் ஏன்னா வக்கீலுக்கு படித்தவன். முடித்த உடனே இந்த பார் கவுன்சிலில் மெம்பர் ஆயிடுறீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, நான் அந்த பாரில் ஆகலை, நான் இந்த பாருக்கு ஆயிடுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். சினிமாக்குள்ளே வந்து நான் சினிமா நடித்தது அப்போ தான். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு இல்லை இல்லை என்னங்க சினிமா நடிகர்கள் வரவில்லையேன்னு வருத்தப்படுற பாருங்க. எதுக்குன்னா, எங்கே ஷூட்டிங்காக இருந்தாலும் ஏதாவது ஒரு தகராறு வந்ததுன்னா யாரும் நம்மளை காப்பாற்றுறதில்லை, இந்த FEFSI மட்டும்தான் காப்பாற்றணும். அந்த லைட் மேனும் ஃபைட்டர்ஸ் இருந்தால் ஃபைட்டர்ஸ் அவங்க இவங்க எல்லாரும் முன்னாடி வந்து நின்று, ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாரும் வந்து நின்று காப்பாற்றி கொண்டு வந்த நடிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் இல்லை, அதான் வருத்தம். நம்ம உயிரை காப்பாற்றுறவங்களுக்காக ஏதோ மீட்டிங், அதுக்காக வந்து தொலைலாமே, அதுக்காக சொல் வந்து வந்து அவங்களுக்கு பெருமை. ஆனால் இருந்தாலும் இப்போ இவ்வளோ பேருக்கு எதிர்க்க சொல்லிட்டேன், எவன் வரலையும் நம்ம யாரும் உதவி பண்ணக்கூடாதுன்னு யாராவது நினைப்பாங்களா இந்த கூட்டத்தில்? கிடையாது. அதே உதவியைத்தான் செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் இல்லை, என் சம்பளம் ஏறி இருக்காது, சான்ஸே கிடையாது. இன்னைக்கு ராதாரவி வந்து எம் ஆர் ராதா மகன் எல்லாரும் சொல்றதுக்கு காரணம் FEFSI தான். ஃபெப்சியை தவிர வேற யாருமே, FEFSI இல்லாமல் இருந்தால் என்னுடைய முகம் தெரிஞ்சிருக்காது. நான் நான் அமெரிக்கா போகிறதா இருந்தேன், நல்ல வேளை போகலன்னு இப்போ நினச்சிக்கிறேன். ஏன்னா அங்கே போயிருந்தேன்னா ராதாரவி எம் ஆர் ராதா மகன்றதே மறந்துருப்பாங்க எல்லாரும். அதான் எங்கள் அப்பா அழகாக சொல்லுவார், சினிமாக்காரன் தூங்கும் போது கூடடா காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லை போயிட்டான்னு வேற ஆளை போட்டுருவாங்க, ஜாக்கிரதை. அது உண்மையான விஷயம். என்னை கூட்டு பெரிய கௌரவப்படுத்துறதுக்கு நான் செல்வமணி தலைமையில் இருக்கும் இந்த FEFSI சகோதரர்கள் அத்தனை பேருடைய பாதங்களாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.